யாருமே எதிர்பாராத நேரத்தில் திடீரென திமுகவில் இணைந்த sp velumani, Stalin கொடுத்த மிக உயர்ந்த பதவி, திடீர் அதிர்ச்சியில் அதிமுகவினர். அதாவது முன்னாள் அமைச்சரும் அதிமுக தலைமை நிலைய செயலாளருமான sp velumani Kovai Sugunapuram பகுதியில் வசித்து வருகிறார். அந்த வகையில் அவருடைய வீட்டுக்கு காளப்பட்டி தபால் நிலையத்திலிருந்து பதினைந்தாம் தேதி முத்திரையிடப்பட்ட கடிதம் ஒன்று நேற்று முன்தினம் வந்துள்ளது. அந்த கடிதத்தில் ஜூலை முப்பதாம் தேதிக்குள் கோவையில் வெடிகுண்டு வைக்க உள்ளோம், நாங்கள் உங்களை கொலை செய்ய திட்டமிட்டுள்ளோம், எங்களுடைய நபர்கள் உங்கள் அருகில் உள்ளனர், எங்கள் அமைப்புக்கு பணம் வேண்டும், காவல்துறையிலும் எங்கள் ஆட்கள் பணியாற்றுகிறார்கள், அதேபோல் உங்களிடம் நிறைய கருப்பு பணம் இருக்கிறது, அதற்கு எங்களிடம் ஆதாரங்கள் நிறைய உள்ளன, எங்களுடைய அமைப்புக்கு இருபத்தி ஐந்தாம் தேதி மதியம் ஒரு கோடி பணம் கொடுக்க வேண்டும், காளப்பட்டி வெள்ளானப்பட்டி சாலையில் உள்ள குப்பை மேட்டில் பணத்தை வைக்க வேண்டும், நீங்களோ அல்லது உங்கள் டிரைவரோ வரலாம், மேலும் எங்கள் ஆட்கள் பணப்பையை எடுத்து விடுவார்கள், நேரத்தை தவற விடாதீர்கள், நாங்கள் சொல்வதை கேட்காமல் காவல்துறைக்கு சென்றாலோ எங்களை பிடிக்க முயற்சி செய்தாலோ உங்கள் குடும்பத்தில் உள்ள மூன்று பேரை மூன்று மாதங்களில் கொலை செய்வோம். குறிப்பாக அந்த பணப்பையில் ஜிபிஎஸ் டிராக்கிங் டிவைஸ் வைக்க வேண்டாம், இது வெறும் மெசேஜ் அல்ல, எச்சரிக்கை, அல்லாஹூ அக்பர், பாகிஸ்தான் ஜிந்தாபாத் என்று கூறப்பட்டுள்ளது. மேலும் கடிதத்தின் பின்பக்கத்தில் கூகுள் மேப் வரைபடம் ஒன்றை வைத்து அதில் டிராப் the back hair என்று குறிப்பிடப்பட்டுள்ளனர். மேலும் இந்த நிலையில்தான் இது தொடர்பாக அதிமுக வழக்கறிஞர் அணி மாநில செயலாளர் தாமோதரன் கோவை மாநகர காவல் ஆணையரிடம் புகார் அளித்துள்ளார். வேலுமணிக்கு காவல்துறை பாதுகாப்பு கேட்டும் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. இது குறித்து காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக அதிமுக முன்னாள் அமைச்சர் sp velumani க்கு கடிதம் மூலம் கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ள நிலையில் இந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அதிலும் அதிமுகவின் முக்கிய புள்ளியான sp velumani யின் சுகுணாபுரம் பகுதியில் உள்ள வீட்டிற்கு முகவரி குறிப்பிடாத கடிதம் வந்துள்ளது. அந்த கடிதத்தில் ஜூன் முப்பதாம் தேதி கோவையில் வெடிகுண்டு சம்பவம் நடத்தப்பட உள்ளதாகவும் அதில் sp velumani யை கொலை செய்ய உள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டிருந்தது. மேலும் கொலை செய்யாமல் இருக்க தங்களிடம் உள்ள கருப்பு பணத்தில் ஒரு கோடியை காளப்பட்டி சாலையில் உள்ள குப்பை தொட்டி அருகே வைக்க வேண்டும் என்றும் அதற்கான லொகேஷன் குறிப்பிடப்பட்டுள்ளதாகவும் எழுதப்பட்டிருந்தது. அதிலும் முக்கியமாக இது குறித்து போலீசாரிடம் தெரிவித்தால் குடும்ப உறுப்பினர்களையும் மூன்று மாதத்திற்குள் கொலை செய்து விடுவோம் என மிரட்டலில் தெரிவிக்கப்பட்டிருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் இந்த மிரட்டல் கடிதம் அதிமுகவில் உள்ள உட்கட்சி மோதல் காரணமாகவே இவருக்கு மிரட்டல் வந்த மாதிரி தெரிய வந்துள்ளது. குறிப்பாக திமுகவினர் இது போன்ற செயல்களில் ஈடுபட மாட்டார்கள். இவர் முன்கூட்டியே அதிமுக பாஜக கூட்டணிக்கு விருப்பம் தெரிவித்ததால் அதற்கு மறுப்பு தெரிவித்து பல அதிமுக புள்ளிகள் இவர் மீது கோபமாக இருந்ததாக சொல்லப்படுகிறது. அதன் பேரிலேயே இவருக்கு கொலை மிரட்டல் வந்திருப்பதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இதனால் உயிர் பயத்தில் இவர் அதிமுகவிலிருந்து விலக முடிவெடுத்திருப்பதாகவும் விரைவில் திமுகவில் இணைய உள்ளதாகவும் இதற்காக Stalin அவர்களை நேரில் சந்தித்து தன்னுடைய ஆதரவை விரைவில் தெரிவிப்பார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. அப்படி sp velumani அவர்கள் திமுகவில் இணைந்தால் Stalin மிக உயர்ந்த பதவி கொடுப்பார் என்றும் தற்போது தகவல்கள் வெளிவந்து அதிமுக தலைமையான எடப்பாடி அவர்களை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.